எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில கேள்விகளுக்கு பதிலை பார்க்க போகிறோம்.
எது நல்ல ஜாதகம்? நம்ம ஜாதகம் நல்ல ஜாதகமான எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு கேள்வியுமே ஒரு இதைத்தான் குறிக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இது நல்ல ஜாதகமா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்யும்போது முதல்ல நம்ம எதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல ரொம்ப மெயினாக லக்னத்தை தான் பார்க்கணும். உயிர் அப்படிங்கிறது லக்னம் தான். லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கார், லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குது, லக்னத்தை எந்த கிரகம் பார்க்குது, இந்த அம்சங்களையெல்லாம் நம்ம பார்க்கணும். திரிகோணஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 1, 5, 9 ஆய்வு செய்யணும். லக்ஷ்மி ஸ்தானங்கள், விஷ்ணு ஸ்தானங்கள்னு ஜாதகத்தில் இருக்குது. நம்ம கேந்திர திரிகோணங்கள்னு சொல்கிறோம். 1, 4, 10, 7 இதெல்லாமே வந்து கேந்திர ஸ்தானங்கள். இந்த கேந்திரங்களையும் ஆய்வு செய்யணும். சுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து திரிகோணங்கள்லையும், பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடியவை கேந்திரங்கள்லையும் இருக்கிறது சிறப்பு. சுபர்கள் யாரு? தனித்த புதன், வளர்பிறை சந்திரன், குரு பகவான், சுக்கிர பகவான் இவர்களெல்லாம் சுபர்கள். இவர்களெல்லாம் திரிகோணஸ்தானங்களிலும், அப்புறம் சூரியன், சந்திரன், சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் கேந்திரங்கள்லையும் இருக்கிறது சிறப்பு. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே ஒரு கிரகம் தன் வீட்டை தானே பார்க்கறது அப்படிங்கிறதே ரொம்ப சிறப்பு. அதுலேயும் லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அது போலவே ராசியாதிபதி ராசியை பார்க்கறதும் சிறப்பு. இல்லை ராசியாதிபதி லக்னத்தை பார்க்கறதும் லக்னாதிபதி ராசியை பார்க்கறதுமே சிறப்பு தான். இந்த லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறதும் சிறப்புன்னு சொல்லலாம். அந்த ஜாதகமும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது வந்து சூரிய சந்திரர்களோட நிலையை பார்க்கணும். எப்பவுமே சூரியன் வந்து இந்த ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனும் தனித்து இருக்கணும், அதுதான் நல்லது. அதாவது ராகு கேதுக்களோட சேராமல் கிரகண தோஷம் அடையாமல் சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் தனித்து இருக்கணும். இப்போ சூரியனோட மிக நெருக்கமான பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அஸ்தங்கம் அப்படிங்கிற கதியை அடைந்துவிடும். ராகு கேதுகளுக்கு அஸ்தங்கம் கிடையாது, சந்திரனுக்கு கிடையாது. மீதி கிரகங்கள் வந்து அஸ்தங்க தோஷத்தை அடையும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனும் தனித்து இருக்கிறது சிறப்பு ஒரு ஜாதகத்தில். அடுத்தது குருவும் ஒரு சுபர் தான், சுக்கிரனும் ஒரு சுபர் தான். குருவை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தேவகுரு அப்படின்னு சொல்கிறோம், சுக்கிர பகவான அசுரகுரு அப்படிங்கிறோம். இருவருமே சம வல்லமை படைத்தவர்கள் அப்படின்னாலும் ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் நல்லா இருக்கணும். ஆனால் ஒருத்தரோட ஒருத்தர் நெருங்கின தொடர்பு இல்லாமல் இருக்கணும், அதுதான் நல்லது. அப்படி சேர்ந்து இருக்கிறதோ பார்க்குறதோ அதை விட அவர்கள் வலிமையாக சுய வலிமையோட தனித்தனியாக இருக்கிறது நல்லது. இந்த குரு சுக்கிரனோட நிலையையும் நம்ம பார்க்கணும். அடுத்து இந்த ராகு கேதுக்கள் வந்து செவ்வாயோட ரொம்ப சேரக்கூடாது. பொதுவாக செவ்வாயும் தனித்து இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா போராட்ட குணமுடைய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாயோட இந்த மாதிரி கிரகங்கள் சேரும்போது அது அதிகமாகும் அப்படிங்கிறதுனால செவ்வாயோட நிலையையும் பார்க்கணும். இதெல்லாமே நம்ம வந்து ஜாதகத்தில் பார்க்கணும். அடுத்து ராகு கேது அச்சு கூட நம்ம போட்டு பார்க்கலாம். அடுத்தது 6, 8, 12 அப்படின்னு சொல்லக்கூடிய அசுபஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடாது. 6, 8, 12 வந்து வலுப்பெற்றால் நிறைய கஷ்டங்களை ஜாதகரை அனுபவிக்க வேண்டி வரும். அது வந்து வலுப்பெறாமல் இருக்கிறது தான் நல்லது, பலம் பெறக்கூடாது. 6 வந்து நோய், கடன், பகையை குறிக்குது. 8 அவமானம், கண்டம், விபத்து அதை குறிக்குது. 12 விரயத்தை குறிக்குது. இதெல்லாம் வந்து வலுப்பெறக்கூடாது. அப்போ சுபர்கள் எல்லாம் எப்படி இருக்கலாம்? நல்ல நேர்முக வலுவோடு இருக்கணும். அசுபர்கள் எல்லாம் மறைமுக வலுவோடு இருக்கலாம். அடுத்தது மாந்தியுடைய நிலைமையை பார்க்கணும். இந்த மாந்தி அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துல இருந்தாலும் கெடுதலா அப்படின்னா இந்த 12 ஸ்தானங்களில் ஏதாவது ஒரு இடத்துல மாந்தி இருக்கத்தான் செய்யும். 10, 11 மாந்தி இருக்கிறது மட்டும்தான் நல்லது. ஒரு லாபஸ்தானத்தில் மாந்தி இருக்கலாம், தொழில் ஸ்தானத்தில் இருக்கலாம். மீதி எந்த ஸ்தானங்களில் மாந்தியோட நிலைமை இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை அது கெடுக்கிற மாதிரி தான் இருக்கும். மாந்தியுடைய நிலைமையும் பார்க்கணும். அடுத்து நடக்கக்கூடிய நடப்புக்கு வரக்கூடிய தசைகளை பார்க்கணும். ஒரு 4-5 தசைகள் வந்து நான் யோக தசைகளாக இருந்தால் அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம்னு சொல்லலாம். அடுத்தடுத்து அதுலேயே அவங்களுக்கு நிறைய வயது வந்துடும், அப்போ ஓரளவுக்கு நல்லா வந்துடுவாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் யோக தசைகளாக நடப்புக்கு வருதா அப்படிங்கிற தசைகளையும் ஆராயணும். கோச்சாரம் அப்படிங்கிறது அப்போதைய நிகழ்வு, அதையும் நம்ம பார்க்கணும். கோச்சாரம் எப்படி இருக்குது இப்போதைக்கு, கோச்சார கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு இப்படியெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். மெயினாக வந்து சுபர்கள் வந்து நல்ல திரிகோணங்கள்லையும் அசுபர்கள் கேந்திரங்கள்லையும் இருக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். இதில் ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம ஜாதகம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்களும் உங்களோட ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.